ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளியோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை முந்நூற்றி எண்பத்தி ஏழு, ஒரு கிராமுக்கு பன்னெண்டு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை மூணு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய், ஒரு கிலோவுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி எட்நூறு, ஒரு சவரனுக்கு இரநூறுபா குறைஞ்சிருக்கு. தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினாறாயிரத்தி முந்நூற்றி இருபது, ஒரு கிராமுக்கு எழுபத்தி ஒரு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபது, ஒரு சவரனுக்கு ஐநூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஒரு கிராமுக்கு அறுபத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பது, ஒரு சவரனுக்கு ஐநூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் குறைஞ்சிருக்குங்க.